ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. தானமும் தர்மமும் நம்முடைய இக உலக வாழ்க்கைக்கும் மேல் உலக வாழ்க்கைக்கும் மிகவும் அவசியமானதாகும். அதன்படி தர்மம் என்பது பிரதிபலன் பார்க்காமல் செய்வது தர்மம். தானம் என்பது இகலோகத்திலோ பரலோகத்திலோ நாம் பலனை எதிர்பார்த்து செய்வது தானமாகும். ஒவ்வொரு கர்மாக்களுக்கும் ஒவ்வொரு தானங்கள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி விதிக்கப்பட்ட தானங்களினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், என்னென்ன தானங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கும் என்று மனுஸ்மிருதி கூறுகிறது. அதை கொஞ்சம் பார்ப்போம். தானங்கள் தக்க பாத்திரத்திற்கு சந்தோஷமாக அளிக்கப்பட வேண்டும். யாகம், யஜ்யம் போன்ற கிரகிகளை வேதம் ஓதுவோர்களை கொண்டு தன் சக்திக்கு தக்கபடி சந்தோஷமாக செய்ய வேண்டும். யாசித்தவனுக்கு அசூயையின்றி சிறிதளவாவது நம்மால் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும். ஏனெனில் நரகத்துக்கு போகாமல் இந்த யாச்சகர்களை தானமளித்தவனை காப்பாற்றுவார்கள். அடுத்தது என்னென்ன தானங்கள் என்ன பலன் கொடுக்கும்? தண்ணீர் தானம் திருப்தியை தரும். அன்னதானம் அழிவில்லாத சுகத்தை தரும். எள்ளை வழங்குபவன் விரும்பிய சந்ததியை அடைவான். தீபதானம் நல்ல கண் பார்வை தரும். பூதானம் செய்தவன் பூமியை அடைவான். தங்கத்தை தானம் செய்தவன் தீர்க்காயுளை அடைவான். இந்த தங்கதானம் என்பது பெண்களுக்கு திருமங்கல்ய தாரணம், திருமங்கல்யத்திற்கான செலவையோ திருமங்கல்யமோ வாங்கி கொடுப்பதும் அதிலே சேரும். வீடு கிரகதானம் கொடுப்பவன் உயர்ந்த கிரகத்தை அடைவான். வெள்ளியை தானம் செய்தவன் பேர் அழகை அடைவான். வஸ்திரதானம் அளித்தவன் சந்திரலோகத்தை அடைவான். குதிரை தானம் அளித்தவன் அஸ்வினி தேவர்களுடைய உலகத்தை அடைவான். காளையை தானமளித்தவன் உயர்ந்த செல்வங்களை பெறுவான். கோதானம் செய்தவன் சூரியலோகத்தை அடைகிறான். வாகனம், படுக்கை இவைகளை தானம் செய்பவன் நல்ல மனைவியை அடைகிறான். அபயமளித்தவன் ஐஸ்வர்யத்தை அடைகிறான். தானியங்களை தானமளித்தவன் சாஸ்வதமான சுகத்தை அடைகிறான். வேதம் சொல்லிக் கொடுப்பவன் பிரம்மலோகத்தை அடைகிறான். தண்ணீர் தானம், அன்னதானம், கோதானம், பூதானம், வஸ்திரதானம், எள்தானம், சொர்ணதானம், நெய்தானம் இவைகளால் இவைகளை விட ஞான தானம் மிகவும் சிறப்புடையது. எதை எதை வேண்டி எந்தெந்த தானத்தை செய்கிறார்களோ அதை அதை கௌரவத்தோடு பெறுவார்கள். எவன் பூஜை செய்து தானம் அளிக்கிறானோ, எவன் பூஜை செய்து தானம் பெறுகிறானோ இவ்விருவருமே சொர்க்கத்தை அடைகிறார்கள். இவ்வாறு பூஜாபூர்வமாக கொடுக்காதவனும் வாங்கியவனும் நரகத்தை அடைகிறார்கள். தான் இயற்றிய தவத்தை எண்ணி நாமா எவ்வளவு தவம் செய்தோம் என்று ஆச்சரியப்படக்கூடாது. யாகம் செய்தவன் பொய் பேசக்கூடாது. தான் தொல்லைகளான போதும் பிராமணர்களை தூற்றக்கூடாது. தானம் செய்துவிட்டு நான் செய்தேன் என்று தம்பட்டம் அடித்து கொள்ளக்கூடாது. பொய் பேசுவதால் யஜ்ஞபலன் கிட்டாமல் போகும். கர்வப்படுவதால் தவப்பலன் கிட்டாமல் போகும். பிராமணர்களை தூற்றுவதால் ஆயுள் குறையும். செய்த தானத்தை பிறரிடம் கூறி மகிழ்வதால் தான பலன் கிட்டாமல் போகும். எவ்வுயிருக்கும் தீங்கு விளைவிக்காமல் மேலான உலகை அடைவதற்கு வேண்டி எறும்புகள் புற்றை சிறுக சிறுக உருவாக்குவது போன்று தர்மத்தை சிறிது சிறிதாக சேர்க்க வேண்டும். பரலோகத்தில் உதவுவதற்கு தாயும் தந்தையும் வரமாட்டார்கள். மனைவியும் பிள்ளைகளும் வரமாட்டார்கள். பங்காளிகள் வரமாட்டார்கள். தர்மம் ஒன்றுதான் உற்ற துணையாக விளங்கும். ஜீவன் தனியாகவே பிறக்கும், தனியாகவே இறக்கும், தனியாகவே நல்வினையை அனுபவிக்கும், தனியாகவே தீவினையை அனுபவிக்கும். இறந்த பிறகு அவன் உறவினர்களை விறகுக்கும் மண்ணுக்கும் சமமாக அவன் உடலை போட்டுவிட்டு செல்கிறார்கள். ஆனால் தர்மம் மட்டுமே அவனை பின்தொடர்கிறது. ஆகவே தான தர்மங்களை உரிய விதத்தில் உரியவர்களுக்கு வழங்கி உரிய கௌரவத்தையும் பதவியையும் அடைவோமாக. நாராயண நாராயண நாராயண.